வணக்கம். தமிழொலியின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மாவீரர் நாள் நினைவேந்தல் குறித்து NPP தரப்பு வெளியிட்ட அறிவிப்பு. முன்னாள் ஜனாதிபதிகளை நோக்கி சராமரியான கேள்வி எழுப்பிய அனுர. எதிர்க்கட்சிகள் பேரடி பின்வாங்கிய பிமல் கட்சி. பதவி விலகுவதற்கு தயார், நாடாளுமன்றத்தில் சவால் விடுத்த ஸ்ரீதரன் எம்பி. ஒரே நாளில் நாடளாவிய ரீதியில் 1000 பேர் கைது. மாகாண சபை தேர்தல் தொடர்பில் ஜனாதிபதியின் சர்ச்சைக்குரிய பேச்சு. கொட்டாஞ்சேனை துப்பாக்கிச்சூடு, யாழ்ப்பாணத்தில் மூவர் காருடன் கைது. கடும் மின்னல் தாக்கம், வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை. இலங்கையில் கட்டப்படும் பிரான்ஸ் கேபிள் கப்பல்கள் தொடர்பான விரிவான செய்திகள். மாவீரர்கள் தொடர்பில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நல்ல தீர்மானம் எடுத்திருப்பதால் மக்கள் அச்சமின்றி நினைவு கூறுவார்கள் என தேசிய மக்கள் சக்தியின் வடமராட்சி அமைப்பாளர் சாம் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கில் இடம்பெறும் சட்டவிரோத மணல் அகழ்வு மற்றும் சட்டவிரோத கடத்தொழில்கள் தொடர்பில் மிக விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். வடமராட்சி கிழக்கில் பல்வேறு இடங்களில் சட்டவிரோதமாக மணல் மண் கொள்ளை பகல் இரவாக இடம்பெறுகின்றமை, சட்டவிரோத கடத்தொழில்கள் இடம்பெறு வருகிறமை தொடர்பாக அனுர அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஒரு வருடம் கடந்தும் ஏன் கட்டுப்படுத்த முடியவில்லை என்று ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மூன்று வேளை உணவு உட்கொள்ளாத மக்கள் வாழும் சூழலுக்கு மத்தியில் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு அளவுக்கு மீறிய சிறப்புரிமைகள் எதற்கு என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கேள்வி எழுப்பியுள்ளார். நாடாளுமன்றத்தில் வரவு செலவு திட்ட உரையை நிகழ்த்தும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் தெரிவிக்கையில், முன்னாள் ஜனாதிபதிகளின் அளவுக்கு மீறிய சிறப்புரிமைகளை நாம் அகற்றியுள்ளோம். சிலர் இதை வலியாக உணரலாம். இருப்பினும் நாம் மக்களின் ஆணைக்கு அமைவாக பணியாற்றுகின்றோம். வேறு நாடுகளில் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கும் பிரதம அமைச்சர்களுக்கும் வழங்கப்படும் சிறப்புரிமைகள் பற்றி சிலர் வாதிடுகின்றனர். எனினும் அந்நாடுகள் எமது நாட்டை போன்று வங்கிரோந்து நிலைக்கு சென்றவில்லை. எமது நாட்டை துரதிருஷ்டவசமாக வங்குரோந்தடைய செய்தனர். பிள்ளைகள் பாடசாலைகளை கொண்டிராத ஒரு நாட்டில் மில்லியன் கணக்கான மக்கள் ஒருவேளை கூட உணவின்றி உறங்க செல்லும் ஒரு நாட்டில், தமது உயிர்களை காப்பதற்கு மருந்து வாங்குவதற்கு வழியின்றி மக்கள் வருந்தும் ஒரு நாட்டில் மற்றும் அப்பாவி இளைஞர்கள் தொழிலின்றி வருந்தும் ஒரு நாட்டில் சிறப்புரிமைகளை தொடர்ந்தும் அனுபவிப்பது முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு நெறிமுறையாக அமையுமா என்று தெரிவித்துள்ளார். அதனை நாம் தொடர்ந்து முன்னெடுப்பது சாத்தியமா? பிரஜைகளுக்கும் பொதுமக்கள் பிரதிநிதிகளுக்கும் இடையிலான வேறுபாட்டை நாம் தீர்க்க மாற்றியமைத்துள்ளோம். எனவே அரசியல்வாதிகள் மக்களுக்கு மேலானவர்கள், அவர்களை அடிமைகளாக நடாத்துபவர்கள் அரசர் அல்லது மாண்புமிக்க தெய்வங்கள் என்று அந்தஸ்தை மாற்றியுள்ளோம். அவர்கள் அளவுக்கு மீறிய சிறப்புரிமைகளுக்கு தகுதியான ஒரு வரவல்ல என்ற நிலைக்கு ஆளாக்கியுள்ளோம். எனவே நாம் அந்த உதாரணத்தை நிறுவியுள்ளோம். ஒரு நாளைக்கு 3 வேளை உணவு உட்கொள்ளாத மக்கள் 3 ஊட்டச்சத்து உணவுகளை பெறக்கூடிய பொருளாதாரம் ஒன்றை உருவாக்குவது, ஒவ்வொரு பிள்ளையும் கல்வியை பெறும் சூழலை உருவாக்குவதும், ஒவ்வொருவருக்கும் புகலிடம் வழங்குவதும் மற்றும் ஒவ்வொரு பிரஜைக்கும் ஆரோக்கியமான வாழ்வை உறுதி செய்வதும் எமது ஏக குறிக்கோளாகும் என அவர் தெரிவித்துள்ளார். நவம்பர் 21ஆம் தேதி எதிர்க்கட்சிகள் முன்னெடுக்கவுள்ள எதிர்ப்பு பேரணியில் பங்கேற்கப் போவதில்லை என தேசிய சுதந்திர முன்னணி அறிவித்துள்ளது. தேசிய சுதந்திர முன்னணி கட்சியின் தலைவர் விமல் வீரவன்ச வெளியிட்டுள்ள அறிக்கையொன்றில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தான் சட்டவிரோதமாக சொத்து சேர்ந்திருந்தால் அல்லது யாருக்காவது மதுபான சாலைகளுக்கு சிபாரிசு செய்திருந்தால் அல்லது தனது பெயரில் எடுத்திருந்தால் உரிய விசாரணை நடத்தி தன் மீது சட்ட நடவடிக்கை எடுத்து தனது பதவியை பறிப்பதற்கு பூரணமாக சம்மதிக்கின்றேன் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் தெரிவிக்கையில், கடந்த 2025ஆம் ஆண்டு அக்டோபர் 23ஆம் தேதியன்று நாடாளுமன்ற சிறப்புரிமை மீறலில் நான் ஈடுபட்டதாக குறிப்பிட்டு உண்மைக்கும் அறத்துக்கும் மாறான வகையில் நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பவத்தினால் எனக்கு எதிரான சிறப்புரிமை மீறல் மனு ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. சிவில் புத்தி பெரமுன அமைப்பை சேர்ந்த சஞ்சய் மகவத் என்பவரால் நான் சொத்துக்கள் குவித்து வைத்திருப்பதாக நிதி குற்றப்புலனாய்வு பிரிவில் முறைப்பாடொன்று செய்யப்பட்டுள்ளதாக சமூக வலைதளங்களில் பார்வையிட்டேன். இந்த விடயம் குறித்து நேர்மையான விசாரணை நடத்துமாறு குறிப்பிட்டிருந்தேன். எனவே 3.5 மாதங்கள் கடந்த போதும் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவினரால் எந்த முடிவுகளும் வெளியிடப்படவில்லை என குறிப்பிட்டுள்ளார். நாடளாவிய ரீதியில் போதைப் பொருளை ஒழிக்கும் நோக்கில் முழு நாடுமே ஒன்றாக திட்டத்தின் கீழ் நேற்று நடத்தப்பட்ட சோதனைகளில் மொத்தமாக 1087 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். போலீஸ் ஊடக பிரிவின் தகவலின்படி இதன்போது 583 கிராம் ஐஸ் போதைப் பொருள், 416 கிராம் கெரோயின் மற்றும் குஷ் கஞ்சா உட்பட பல சட்டவிரோத பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. கைதான சந்தேக நபர்களில் 11 பேருக்கு தடுப்பு காவல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதோடு போதைக்கு அடிமையானவர்கள் என அடையாளம் காணப்பட்ட 16 பேர் மறுவாழ்வுக்காக பரிந்துரை செய்யப்பட்டவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமாரவின் வழிகாட்டலில் நாட்டில் போதைப்பொருள் அச்சுறுத்தலை ஒழிக்கும் நோக்கில் நாடு முழுவதுமே ஒன்றாக திட்டம் அக்டோபர் 30ஆம் தேதி தொடங்கப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது.
மாகாண சபை தேர்தல்கள் நடத்துவது தொடர்பில் தனக்கு தீர்மானம் எடுக்க முடியாது எனவும் அது தொடர்பில் நாடாளுமன்றமே தீர்மானிக்க வேண்டும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பித்து ஜனாதிபதி உரை நிகழ்த்தியிருந்தார். உரையை நிறைவு செய்யும் தருவாயில் எதிர்க்கட்சிகள் மாகாண சபை தேர்தலை நடத்துமாறு கோரிய போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த ஜனாதிபதி, மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கான முறைமை இன்றில்லை. அதற்கான எல்லை நிர்ணயம் அறிக்கை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்படவில்லை. அந்த அறிக்கையை சமர்ப்பித்த முன்னாள் அமைச்சர் பைசர் முஸ்தாபே எதிராக வாக்களித்தார். நான் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. இப்போது எங்களிடம் தேர்தலை கேட்கின்றீர்கள் என்று சட்டத்தில் இடமில்லை தேர்தலை நடத்துவதற்கு. அதனால் 2026ஆம் ஆண்டு ஜனவரியில் தேர்தல் நடத்துவதற்கான சட்டத்தை எவ்வாறு நடைமுறைப்படுத்தலாம் என சட்டம் அதிபரிடம் விளக்கம் கேட்கவுள்ளோம். எனவே விகிதாசார முறைமையை இல்லாதொழிக்க 15 வருடங்களாக சட்ட திருத்தம் தொடர்பில் பல கட்சிகள் தொடர் பேச்சுவார்த்தைகள் நடத்தின. பழைய முறையில் எவ்வாறு தேர்தலை நடத்துவது? எனக்கு மாகாண சபை தேர்தல் நடத்த சட்டத்திட்டமில்லை. நாடாளுமன்றத்தில் நீங்கள் எனக்கு சட்டத்தை இயற்றி தாருங்கள். மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்காக வரவு செலவு திட்டத்தில் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. எனவே கட்சித் தலைவர்கள் ஒன்றிணைந்து சட்டம் இயற்றுவோங்கள், தேர்தலை நடத்துவோம் என தெரிவித்துள்ளார். கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய குற்றச்சாட்டில் யாழ்ப்பாணத்தில் மூவர் காருடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். நேற்றைய தினம் இரவு வீதியில் நடந்து சென்ற மீது பின்னால் நடந்து வந்த நபர் ஒருவர் மீது மிக அருகில் சென்று துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு பின்னர் கார் ஒன்றில் ஏறி துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி விழுந்தவர் மீது காரினை ஏற்றி தப்பி சென்று இருந்தார். துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கானவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார். சம்பவம் அப்பகுதியில் பொருத்தியிருந்த கண்காணிப்பு கேமராவில் பதிவாகியிருந்தன. கொட்டாஞ்சேனையில் துப்பாக்கிச்சூடு நடத்தியதன் பின்னணியில் சந்தேக நபர்களான இருவர் இன்று யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். மானிப்பாய் பகுதியில் இருவரும் தங்கியிருந்த வேளை யாழ்ப்பாணம் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரின் வழிகாட்டலின் கீழ் மானிப்பாய் போலீசார் குறித்த சந்தேக நபர்கள் இருவரையும் கைது செய்துள்ளனர். கொட்டாஞ்சேனை பகுதியைச் சேர்ந்த ஆண் ஒருவரும் பெண் ஒருவருமே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் மானிப்பாய் போலீஸ் நிலைய கண்காணிப்பில் வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களை பொறுப்பெடுப்பதற்கு கொட்டாஞ்சேனை போலீசார் செல்வதாக தெரிவிக்கப்படுகிறது. கொழும்பில் இடம்பெறும் துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் மற்றும் குற்ற செயல்களில் ஈடுபடுவோர் யாழ்ப்பாணம் ஊடாக இந்தியாவுக்கு தப்பி செல்வது அதிகரித்துள்ள நிலையில் யாழ்ப்பாணம் கரையோர பாதுகாப்பு மற்றும் கண்காணிப்புகளை பாதுகாப்பு தரப்பினர் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மத்திய வடமேல் சபரகமுவ, ஊவா மற்றும் சபரகமுவ ஆகிய மாகாணங்களிலும் அம்பாறை, அம்பாந்தோட்டை, மன்னார் மற்றும் அனுராதபுரம் ஆகிய மாவட்டங்களிலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் என வளிமண்டல திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த எச்சரிக்கையானது இன்று இரவு 11 மணி முதல் அமலில் இருக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
சர்வதேச இணைப்பு வசதிக்காக 2 புதிய பிரான்ஸ் கேபிள் கப்பல்கள் இலங்கையில் கட்டப்பட உள்ளதாக கொழும்பில் உள்ள பிரான்ஸ் தூதரகம் தெரிவித்துள்ளது. உலகளாவிய கேபிள் கப்பல்களின் உரிமையாளரான ஒரேஞ்ச் மரைன் நிறுவனம் இந்த கப்பல்களை கட்டும் பணியை கொழும்பு கப்பல் கட்டும் தளத்திடம் ஒப்படைத்துள்ளது. நீர்மூழ்கி கப்பல் கேபிள்களை நிறுவுதல் மற்றும் பராமரிப்பதில் உலகளாவிய பிரான்ஸ் நிறுவனமான ஆரஞ்சு மெரைனின் குழு 2 கப்பல்களை நிறுவ உள்ளது. புதிதாக தயாரிக்கப்பட்ட கப்பல்கள் செயல்பாட்டுக்கு வந்தவுடன் அவை சர்வதேச கடல்சார் நடவடிக்கைகளுக்கும் பங்களிக்கும் என்று தூதரகம் தெரிவித்துள்ளது. தற்போது கடலில் செயல்பாடுகளை மேற்கொண்டு வருவதாகவும் இந்த புதிய திட்டம் இரு நாடுகளுக்கும் இடையிலான வலுவான கடல்சார் ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்தும் என்று தூதரகம் மேலும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளோடு இணைந்திருக்க தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.